போராடுகிறோம், போராடுகிறோம்.
தமிழகத்தின் முதல்வரே, தாயுள்ளம் கொண்ட முதல்வரே, தமிழகத்தின் முதல்வரே, தாயுள்ளம் கொண்ட முதல்வரே, மாண்புமிகு அமைச்சரே, மாண்புமிகு அமைச்சரே.
மாண்புமிகு அமைச்சரே, மாண்புமிகு அமைச்சரே, சீர்படுத்து, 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 பல்கலைக்கழகத்தை சீர்படுத்து, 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 பல்கலைக்கழகத்தை சீர்படுத்து. வழங்கிடு, வழங்கிடு.
அன்பார்ந்த தோழர்களே, சகோதரிகளே, நம்முடைய மதிப்பிற்குரிய பதிவாளர் அலுவலகத்திலே சென்று நாம் மனு அளிக்க இருக்கிறோம். அதை நாங்கள் பொறுப்பாளர்கள் சிலர் மட்டும் சென்று கொடுக்க இருக்கிறோம். அனைவரும் நீங்கள் இருக்கின்ற அனைத்து தோழர்களும் சகோதரிகளும் இங்கே இருந்து கலையாமல் இங்கே இருக்க வேண்டும். நாங்கள் சென்று வந்த பிறகு எல்லாரும் திரும்பவும் நம்ம போராட்ட களத்துக்கு செல்ல வேண்டும். இப்பொழுது ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் ஒரு சில கருத்துக்களை தெரிவிப்பார்கள்.
அன்பார்ந்த தோழர்களே, நாம் இப்போ நம்மளுடைய பதிவாளர் அவர்கள்ட்டையும் நமது மாண்புமிகு ஒருங்கிணைப்பு குழு உறுப்பினர் அவர்கள்ட்டையும் ஒரு வேண்டுகோள் வைத்து ஒரு மனு அளிக்க இருக்கிறோம். அதாவது கடந்த 32 நாட்களுக்கு மேலாக தொடர்ந்து நாம் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கோம். இதுவரையில் இந்த போராட்டத்தை அரசோட கவனத்திற்கு நமது மாண்புமிகு பதிவாளர் அவர்களும் மாண்புமிகு ஒருங்கிணைப்பு குழு உறுப்பினர் அவர்களும் பல்வேறு முறை எடுத்து சென்றிருக்கிறார்கள். அது தொடர்பாக அவர்களிடம் சமர்ப்பித்திருக்கிறார்கள், பேசியிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட அரசுக்கு இன்னும் நம்மளுடைய இந்த நியாயமான போராட்டம் குணம் புரியுதா என்னன்னு தெரியல. அப்போ உடனடியாக அழைத்து நாம் கேட்குறதெல்லாம் ஒரு முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி இந்த 15 அம்ச கோரிக்கைகளை நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி அதில் உள்ள நியாயத்தை உணர்ந்து கொண்டு அவைகளை நிறைவேற்றுங்கள் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கையாக இருக்குது. இந்த 15 அம்ச கோரிக்கையில் ஏதாவது ஒரு கோரிக்கை நியாயம் இல்லை, இதை விட்டுருங்க அப்படின்னு யார் சொன்னாலும் அது வந்து அரசு விதிக்கு புறம்பாக இருக்குது, இல்லை அரசு ஆணைக்கு எதிரான கோரிக்கையை கேட்குறீங்க, இந்த மாதிரி கோரிக்கையெல்லாம் நம்ம கொடுக்க முடியாது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த கோரிக்கையை விட்டுவிட கூட நாங்கள் தயாராக இருக்கிறோம். அப்படியான கோரிக்கைகள் எதையுமே நாம் வைக்கல. நியாயமாக இருக்கிற அந்த கோரிக்கைகளை அரசு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு முறையான தீர்வை காண்டாதான் இந்த பல்கலைக்கழகம் நல்லா இருக்கும். இல்லைன்னா தொடர்ந்து இது சீரழிவை நோக்கி சென்றுவிடும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய வேண்டுகோள். அதனால் நம்மளுடைய மாண்புமிகு பதிவாளர் அவற்றையும் நம்ம ஒருங்கிணைப்பு குழு உறுப்பினர்கிட்டையும் நம்ம கேட்கறதெல்லாம் ஒரு கோரிக்கை தான். ஏன்னா வர்ற என்ன தேதி சார், 17 அன்னைக்குள்ள இது சம்பந்தமாக ஒரு பேச்சுவார்த்தைக்கு அரேஞ்ச் பண்ணி விரைவாக ஒரு முத்தரப்பு பேச்சுவார்த்தைக்கு அவர்கள் ஏற்பாடு செய்து இந்த ஒரு முத்தரப்பு பேச்சுவார்த்தையை நடத்தி நம்ம கோரிக்கைகளை தீர்ப்பதற்கான முழு முயற்சிகளை நமது பதிவாளர் அவர்களும் ஒருங்கிணைப்பு குழு உறுப்பினர் அவர்களும் எடுக்கணும். அப்படி அவர்கள் எடுக்கிற முயற்சியிலேயே அந்த தமிழக அரசு அவங்களுக்கு ஒத்துழைப்பு இல்லாமல் இங்கே வந்து இவ்வளோ பெரிய ஒரு சலனமாக இருக்குது, ஒரு போராட்ட வடிவமாக இருக்குது. ஏன்னா மாணவர்கள் அடுத்த மாணவர்கள் சேர்க்கை நடக்கணும், காலேஜ் திறக்கப்படணும், மற்ற அந்த மாதிரியான நேரங்களில் இதை மாதிரி ஒரு தொடர்ந்து இதை மாதிரியான செய்கைகள் இருந்துகிட்டே இருக்கிறது வந்து நம்ம பல்கலைக்கழக வளர்ச்சிக்கு உகந்ததாக இருக்காது என்பதெல்லாம் எடுத்து சொல்லி நாம் கேட்குறதெல்லாம் ஒரு முறையான பேச்சுவார்த்தை நடத்தி அவர்கள் அதை தீர்த்து வைக்கணும். அதுக்கு வந்து யார் இனிஷியேட் பண்ண முடியும்னா இங்கே மற்றவங்கெல்லாம் எடுக்கிறத விட நம்மளுடைய பதிவாளர் அவர்களும் ஒருங்கிணைப்பு குழு உறுப்பினர் அவர்களும் தான் முன்முயற்சி எடுக்கணும். அவர்களால் தான் இந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படும். எனவே இந்த 17ஆம் தேதிக்குள்ளே நமது பதிவாளர் அவர்களும் ஒருங்கிணைப்பு உறுப்பினர்களும் இதுக்கான நடவடிக்கைகளை எடுத்து விரைவில் இதை தீர்த்து வைக்கிறதுக்கு எங்களுக்கு உறுதுணையாக இருக்கணும். அப்படி தீர்த்து வைக்க முடியாத பட்சத்தில் தயவு செய்து நாங்கள் கேட்டுக்கிறதெல்லாம் இது மாதிரியான ஒரு நியாயமான கோரிக்கைகளுக்காக நாங்கள் எவ்வளோ தூரம் சொல்கிறோம், அங்கே போராடிட்டு இருக்காங்க, அந்த போராட்டத்தை வந்து எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல, அந்த நியாயமான விஷயமா இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் எடுத்து சொல்லியும் கேட்கலன்னா தயவு செய்து பதிவாளர் அவர்களும் நமது ஒருங்கிணைப்பு குழு உறுப்பினர் அவர்களும் தங்களுடைய பதவியை ராஜினாமா செய்து நமது போராட்டக்குழு உறுப்பினர்களுடைய நியாயத்திற்கு அணி சேர்க்க வேண்டுமாய் அவர்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு தான் இந்த கடிதத்தை கொடுக்குறோம். இது ஒன்றும் கம்பல்ஷன்லாம் கிடையாது. நாங்கள் வந்து உங்களை நீங்கள் பதவியை ராஜினாமா செஞ்சே ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் ஒன்றும் எதுவும் இது பண்ணலை.
உங்களுடைய மன உணர்வுகளுக்கு ஒரு வாய்ப்பு. இதை உணர்ந்துக்கிட்டு நீங்கள் வந்து தயவு செய்து, ஏன்னா அப்போ தான் அரசுக்கு ஒரு அழுத்தம் ஏற்படும். உண்மையிலேயே உங்களுக்கு மனசாட்சின்னு ஒன்று இருந்தால் உங்களுடைய ஊழியர்கள் இன்னைக்கு 33 நாளாக வெயில்லையும் மழையிலையும் கொசுவுலையும் இரவு பகல் பாராமல் பார்த்துக்கிட்டு இருக்காங்கிறத நீங்கள் உணர்ந்தீங்கன்னா அரசுகிட்ட எடுத்து சொல்லி அதற்கான பேச்சுவார்த்தை ஏற்பாடு செய்யுங்க. அப்படி நீங்கள் சொல்லியும் அதை அரசு கேட்காத பட்சத்தில் தயவு செய்து உங்களுடைய அழுத்தமாக நீங்கள் அரசுக்கு தெரிவிக்கும் விதமாக உங்களுடைய அந்த பதவியை ராஜினாமா செய்து இந்த போராட்டத்திற்கு வலு சேர்க்க வேண்டும் என்று எங்கள் கூட்டமைப்பின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. Thank you. அதை தான் நம்ம பதிவாளர்.